இன்றைக்கு கும்மிடிப்பூண்டியினுடைய மருத்துவமனையில் மருத்துவமனையில் இருக்கக்கூடிய சுகாதார பணியாளர்களையும் மருத்துவர்களையும் நியமிக்க கோரி இன்றைக்கு அனைத்து கட்சி சார்பாக கும்மிடிப்பூண்டியில் ஆர்ப்பாட்டம் நடத்தி கொண்டிருக்கிறோம். எதற்காக இந்த ஆர்ப்பாட்டம் என்று சொன்னால், இன்னைக்கு கும்மிடிப்பூண்டி மருத்துவமனையில் இன்னைக்கு நாளைய நாளை நாளை நாளைக்கு ஆறாம் தேதி இந்த மருத்துவமனையினுடைய கட்டிடங்களை திறந்து வைக்கிறதற்காக மரியாதைக்குரிய அமைச்சர் வருவதாக தெரிவித்திருக்கிறார்கள். நாங்கள் இதற்கு முன்னாக இரண்டு மாத காலத்துக்கு முன்பாகவே மாவட்டத்தினுடைய ஆட்சித்தலைவருக்கும் சுகாதாரத்தினுடைய அமைச்சருக்கும் மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சருக்கும் இந்த மருத்துவமனையில் யாராவது ஒருவருக்கு பாம்பு கடி ஏற்பட்டாலோ அல்லது தற்கொலை செய்து கொண்டு இறந்து கொண்டாலோ இந்த பகுதியில் என்பது உடற்கூறு ஆய்வுக்கூடம் என்பது இல்லை, அதை நிறைவேற்ற வேண்டும் என்று நாங்கள் கொடுத்திருக்கிறோம். அதே போல ஏறக்குறைய கும்மிடிப்பூண்டியில் ஆயிரத்தி ஐநூறு பேர் மேற்கு மேற்பட்ட டயாலிசிஸ் பேஷண்ட் இருக்காங்க. ஆனா இங்க டெய்லி எத்தனை பேருக்கு பண்றாங்கன்னு சொன்னா ரெண்டு பேருக்கு தான் வந்து டயாலிசிஸ் பண்றாங்க. அதே போல இன்னைக்கு சிப்காட்ல இருக்கு, நெடுஞ்சாலைகள் துறைகளில் விபத்துகள் ஏற்பட்டா அங்க என்ன நடக்குதுன்னு சொன்னா, விபத்துகள் ஏற்பட்டா அடிபட்டதுன்னு சொன்னா இங்க அறுவை சிகிச்சை நிலையம் இல்ல. ஆனா இந்த ஹாஸ்பிட்டல்ல பாத்தீங்கன்னு சொன்னா செவிலியர் இல்ல. இங்க கர்ப்பிணி தாய்மார்கள் வந்து ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்தா மருத்துவர்கள் இல்ல. இதையெல்லாம் நிறைவேற்ற வேண்டும் என்றுதான் நாங்க முறையாக வந்து ஆட்சியாளர்களுக்கு மனு வழங்கணும். ஆனா நடவடிக்கை இதுவரைக்கும் எடுக்கல. இன்னும் சொல்ல போனா இங்க மருத்துவர்களுக்கு முழுமையாக தங்கும் விடுதி, கழிவறை வசதி எதுவுமே இந்த ஹாஸ்பிட்டல் இல்ல. இப்படி இருக்கக்கூடிய நிலைமையில இன்னைக்கு என்ன பண்றாங்கன்னு சொன்னா, நாளைக்கு இந்த மருத்துவமனை திறவதற்கு அமைச்சர் வராரு. நாங்கள் பணிவோடு கேட்டுக்கொள்கிறோம். முதலில் நீங்கள் பில்டிங் வந்து ஒரு படத்துல சொல்லுவாங்க, பில்டிங் வெயிட் பேஸ்மெண்ட் வந்து ரொம்ப வீக்குன்னு. அது மாதிரி வந்து இந்த மருத்துவமனையில வந்து மருத்துவர்கள் இல்ல, செவிலியர்கள் இல்ல, எதுவுமே இல்லாத மருத்துவமனைக்கு பில்டிங் மட்டும் எதற்கு? ஆகவே தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் மரியாதைக்குரிய ஸ்டாலின் அவர்கள் உடனடியாக இது இங்க இருக்கக்கூடிய மருத்துவமனைக்கு மருத்துவர்களையும் டயாலிசிஸ் உபகரணங்களையும் உடற்கூறு ஆய்வுகளையும் கூடங்களையும் இங்கே மருத்துவர் தங்குவதற்கான விடுதிகளையும் உடனடியாக கட்ட வேண்டும் என்று இந்த இன்னைக்கு நடக்கக்கூடிய இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக நாங்கள் தெரிவித்திருக்கிறோம். இதை மாவட்ட ஆட்சியரும் இதை நேரில் வலியுறுத்தியிருக்கிறோம். தயவு செய்து உடனடியாக இந்த மருத்துவமனையை முழுமையான சுகாதார நிலையமாக அமைக்க வேண்டும் என்று பணிவோடு கேட்டுக்கொள்கிறோம். ஏன் என்று சொன்னால் ஐம்பதாயிரம் மக்கள் இந்த தொகுதியில் இருக்காங்க. கும்மிடிப்பூண்டி தொகுதியில ஐம்பதாயிரம் கும்மிடிப்பூண்டி ஒன்றியத்தில் இந்த ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய எல்லாருமே சிகிச்சைக்கு எங்க போறாங்கன்னு சொன்னா ஸ்டான்லிக்கும் ஜிஹெச்சுக்கும் அதே போல வெளி வெளியீடுகளுக்கு போய் மருத்துவம் பார்க்கறாங்க. நாங்க என்ன சொல்றோம்னு சொன்னா, இங்க ஒரு தரமான மருத்துவமனை அமைஞ்சதாக்கா நாங்க மருத்துவமனை இங்க பார்ப்பதற்கு ஏதுவாக இருக்கும். அதுக்கான வழிவகைகளை தமிழ்நாட்டுடைய முதலமைச்சரும் தமிழ்நாட்டுடைய சுகாதாரத்துறை செயலாளரும் மாவட்ட ஆட்சியரும் விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றுதான் இந்த ஆர்ப்பாட்டத்தின் நோக்கம்.
ஐயா, இப்போ திமுக கூட்டணியில் இருக்க இடதுசாரி கட்சிகளே வந்து இந்த போராட்டத்தில் கலந்துனுக்கிறீங்க. அப்போ கட்சி ஆட்சி சரியில்லைன்னு சொல்றீங்களா, இல்லை நலத்திட்டங்கள் வந்து கரெக்டாக பண்ணலன்னு சொல்றீங்களா?
பாருங்க, என்னன்னா கூட்டணி வேறு, மக்களுடைய கோரிக்கை வேறு, இதையும் அதையும் ஒப்பிடக்கூடாது. மக்களுடைய கோரிக்கையை தான் நாங்க கேட்கிறோம். இதை நாங்க வந்து கூட்டணியில் இருக்கிற கட்சி தான் ஆர்ப்பாட்டம் நடத்துறோம். ஏன்னு சொன்னா இதை வந்து நான் முழு- முழுமையாக வந்து என்னது இந்த ம- மருத்துவர்களையும் மருத்துவமனையும் கொண்டு வரணும் தான் கேட்கிறோமே தவிர நாங்கள் ஆட்சியை ஒன்றும் குறை சொல்லவில்லை. ஏன்னா ஏற்கனவே கடந்த காலம் கொடுத்த கோரிக்கைகள் நாங்க சொல்லல. மாவட்டத்தினுடைய இந்த இந்த தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் ஏற்கனவே கோரிக்கை வச்சிருக்காரு. அந்த கோரிக்கையை தான் நாங்கள் நிறைவேற்றணும்னு சொல்றோம்.
ஆனா உங்களுடைய முழக்கத்துல வந்து முழுசா தமிழக அரசை கண்டிக்கிறோம் தானே நீங்க வந்து முழக்கம் எழுப்புறீங்க.
தமிழக அரசு கண்டிக்கிறேன்னு சொன்னா பொதுவான கோரிக்கைங்க. தமிழக அரசு கண்டிக்க வேண்டியதுதான் எங்களுடைய இது, புரியுதுங்களா? அப்படிதான் வாக்கியங்கள் வரும். கம்யூனிஸ்டுகள் என்றும் போராடுவார்கள். மக்கள் நலனுக்காக யார் பாதிக்கப்பட்டாலும் போராடுவோம்.